லாரி தெரியுதா? சைடில் சேஸ் பண்ணுற போலீஸ் தெரியுதா? ஹாலிவுட் ரேஞ்ச் தான் போங்க. பில்டிங் மெட்டீரியல் ஏற்றிட்டு வந்த லாரியில் ஃபாஸ்டாக ரீசார்ஜ் தீர்ந்து போச்சு. பரனூர் செக் போஸ்ட்டில் நிறுத்திட்டு ஓனர்கிட்ட ரீசார்ஜ் பண்ண சொல்கிறாரு டிரைவர். ஓனர் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக டிரைவர் இறங்கி வெயிட் பண்ணுறாரு. சடார்னு வேற ஒருத்தன் வண்டியை கிளப்பிட்டு ஓட்டிட்டு போகிறான். நம்ம ஜனம் சும்மா ஓடுமா? செல்ஃபோன் ரெக்கார்டிங்கை பாருங்க. அமெச்சூர் ரெக்கார்டிங் தான், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கண்டுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போலீஸ் ஸ்ட்ரென்த்து சேருது. தில்லுமுள்ளு பட கிளைமாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்களேன். ம் வண்டியை திருடிக்கிட்டு ஓடனவனும் அமைச்சூர் தான் போல. கொண்டு போய் பேரிகேட்ல வண்டியை இடிச்சு நிறுத்த, இடிச்சிட்டு குதிச்சு ஓட, இந்த வண்டி கடத்தல் மேட்டர்லாம் தெரியாத ஜனங்க கல் எடுத்து லாரியை நொறுக்க டபுள் டேமேஜ் தான் போங்க.